ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஆனால் டேஸ்ட்டாக ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ கட்லெட் தான் செய்ய போகிறோம். இது வந்து எல்லார் வீட்லேயுமே இந்த உருளைக்கிழங்கும் பெரிய வெங்காயமும் கண்டிப்பாக இருக்கும். இது மட்டுமே போதும் இந்த ரெசிபிக்கு. இப்போ இது செய்யறதுக்கு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிகிற அளவு வேக வைக்கணும், ஒன்றும் பாதியமாவெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி, பெரிய வெங்காயமும் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப உப்பு வந்து சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளும் சேர்த்திட்டு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்தி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா வேணுனாலும் சேர்த்திக்கலாம், டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து அன்றைக்கி சேர்த்துல. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வர்ற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பிசையும் போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா உருளைக்கிழங்கு சில டைம் கட்டி கட்டியாக இருக்கும், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அது சாப்பிடும்போது நல்லா இருக்காது, நம்ம ஷேப் பண்ணும்போது அது ஷேப்பாக வராது. அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவோ அப்படி இல்லைன்னா கோதுமை மாவாக இருந்தாலும் ஓகே தான், கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். இது மேலே வந்துட்டு பிரெட் க்ரம்ஸு நம்ம டிப் பண்ணுறதுக்காக ப்ரெட்டை வந்துட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மள்ட்ட எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோ, இந்த பெரிய வெங்காயத்தோட மிக்ஸை வந்து எடுத்துகிட்டு பால் மாதிரி செஞ்சுக்கலாம். கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கோதுமை அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவோட தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா டிப் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்தோம்னா நல்லா வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் நமக்கு பொரிக்கும் போது உதிர்ந்து போகாமல் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நான் எடுத்தது எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துட்டேன். இப்போ ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதை விட இது மாதிரி தோசைக்கல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திட்டு இந்த கட்லெட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்தி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சில டைம் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி செய்யும்போது கட்லெட்டும் உடஞ்சி போகாமல் இருக்கும், இந்த மேலே உள்ள பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் உதிர்ந்து போகாமல் இருக்கும்.
இப்போ நாளையுமே வச்சுட்டு இது வந்து 5 மினிட்ஸ் சிம்மிலேயே வச்சு ஒன் சைடு குக் ஆனதும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடும் அதே மாதிரி 5 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். ஆயில் மட்டும் கம்மியாகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கொடுக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.